லாஸ்ட் வீடியோவில் மூச்சு எப்படி இருந்தால் என்ன குழந்தை பிறக்கும்னு சொல்லி பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோலும் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. tirumular என்ன சொல்கிறாருன்னா, ஆணும் பெண்ணும் குழந்தை வேண்டி கூடும்போது மூச்சோட்டம் குறைவாக இருந்து அந்த நேரத்தில் கரு உண்டானால் அந்த குழந்தை குட்டையாக இருக்குமாம். மூச்சு இளைத்து சரியில்லாத நிலையில் ஆணும் பெண்ணும் கூடும்போது குழந்தை முடமாக பிறக்குமாம். இந்த இரண்டுமே இல்லாமல் இதற்கு நடுநிலையில் மூச்சு இருந்தால் குழந்தை ஊனாக பிறக்குமாம். இந்த சர ஓட்டத்தை ஆணுக்கு மட்டுமே பார்க்க வேண்டும். பெண்களுக்கு தனியாக கணவனும் மனைவியும் கூடும்போது தாயின் வயிற்றில் மலம் முழுசாக கழிக்காமல் அந்த மலத்தோடு உண்டாகும் குழந்தை மந்த புத்தி படைத்த குழந்தையாக இருக்குமாம். அப்படி இல்லாமல் சிறுநீர் வயிற்றில் தங்கியிருக்கும் போது கருவில் உண்டாகும் அந்த குழந்தை ஊமையாக பிறக்குமாம். இரண்டுமே வயிற்றில் இருக்கும் போது கரு உண்டானால் அந்த குழந்தை குருடாக பிறக்குமாம். இது பெண்களுக்கு மட்டும் கவனிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் குழந்தை வேண்டி கூடும்போது இருவருடைய சுவாசமும் ஒரே சீராக இருந்தால் குழந்தை அழகாக பிறக்குமாம். அப்படி இல்லாமல் ஆணுக்கு ஒரு மாதிரியும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் இருந்தால் அந்த கரு தங்காதாம் அப்படின்னு tirumular சொல்றாரு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி சித்த மருத்துவமும் சித்தர்களோட சீக்ரெட்ஸும் தினைக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம VA Perspective சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.